ஹாய், வணக்கம். பசிக்கு உணவும் வாழ்க்கைக்கு படிப்பும் கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், எந்த குழந்தைங்களும் கஷ்டப்பட மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையை அவங்களே பார்த்துப்பாங்க. ஆனால் நான் வளர்த்த குழந்தைங்க அவங்க வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, நாங்கள் வளர்ந்து வந்து மற்றவங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்கிறாங்க. வளர்ந்த இடம் எப்படிப்பட்ட இடம் இல்லை. நான் வளர்த்த குழந்தைங்கள ஆண் குழந்தைங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க, பெண் குழந்தைங்களை பார்த்தது இல்லைல்ல. உங்கள் ஆசீர்வாதத்துடன் பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஐஸ்வர்யா. நானும் மாஸ்டர் போட்ட விதை தான். நான் பியூட்டிஷியன் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாற்றம் என்ற சேவையில் நானும் இணைகிறேன்.
என் பேர் தமிழ்ச்செல்வி. நானும் மாஸ்டர் போட்ட விதை தான். காலேஜ் போக போகிறேன். மாற்றம் என்ற சேவையில் நானும் இணைய போகிறேன்.
என் பேர் அன்பரசி. நானும் மாஸ்டர் போட்ட விதை தான். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் நான் முடிச்சிருக்கேன். நானும் மாற்றம் சேவையில இணைகிறேன்.
என் பேர் ஸ்வாதி. மாஸ்டர் விதைத்த விதைகளில் நானும் ஒரு விதை தான். காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். மாற்றம் என்ற சேவையில் நானும் இணைகிறேன்.
என் பேர் ஃபெல்ஷிதா. நானும் மாஸ்டர் போட்ட விதை தான்.
என் பேர் நந்தினி. நானும் மாஸ்டர் விதைத்த விதை தான். நான் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிறேன். மாற்றம் என்ற சேவையில நானும் சேர்ந்து பயணிக்க போறேன்.
என் பேர் நாகேஸ்வரி. நானும் மாஸ்டர் விதைத்த விதை தான். நான் டுவெல்த்து படித்து முடிச்சிருக்கேன். மாற்றம் எனும் சேவையில் நானும் இணைகிறேன்.
மாற்றம் மாற்றம்
மே ஒன்று.
மே ஒன்று.
மாற்றம் மே ஒன்று முதல்.